ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரியும் விஜயும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இங்கே வந்து பசுபதி என்ன செய்றாங்கன்னா, அவங்களுடைய ஆட்களை கூப்பிட்டுட்டு போய் இந்த ஃபோன்லாம் பேசி ஒரு இடத்துல வந்து அந்த அவங்க கார் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாரியில் கூட்டு போய் அப்படியே பயங்கரமாக ஆக்சிடெண்ட் ஆயிடுது. அதுக்கடுத்து விஜய் அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம காவேரியை கூட்டு வராங்க. டாக்டர் வந்து இப்போயே குழந்தைய வந்து எடுத்தாகணும், இல்லாட்டி குழந்தைக்கு பிரச்சனை அப்படின்றாங்க. குழந்தை வந்து நல்லபடியாக பிறந்துடுது. அவங்க அம்மா எல்லாருமே ஷாக்காகிறாங்க, இந்த டயத்தில் இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு, இது யாருன்னு நான் கண்டுபிடிச்சா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்றாங்க. பசுபதி சொல்கிறாங்க, நம்ம நினச்ச பிளான் எதுவுமே நடக்கலை, தப்பிச்சிட்டாங்களே, என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இந்த போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல நடந்த இடத்துல நம்ம கேமரா போட்டு பார்ப்போம் அப்படின்றப்ப பசுபதி மாட்டிக்கிறாரு. பசுபதி வந்து நான் சும்மா விட மாட்டேன்னு விஜய் சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் செம்ம டென்ஷன் ஆகுங்க. பசுபதி நினைக்கிறாரு, நம்ம என்ன பிளான் போட்டாலும் நடக்க மாட்டேதே, தொலைஞ்சு உங்களை வச்சுட்டு நான் என்னடா பண்ணேன், இப்போ நான் தான் பிரச்சனை மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு பசுபதி வழக்கம் போல் புலம்புறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.